வணக்கம். நாங்கள் இன்றைக்கு முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் என்று பார்ப்போம். இந்த கப்பால் 4 கப்பு வெள்ளமா கோதுமமா எடுத்து வச்சிருக்கிறேன், அவிச்சமா. இதுக்கு தேவையான பொருள் எள்ளு, உளுந்து நனைய விட்டு வச்சிருக்கிறேன். மற்றது உள்ளி, மஞ்சள், சீரகம், மிளகு அரைச்சி வச்சிருக்கிறேன், உப்பு, தனி மிளகாய் தூள். இது 50 கிராம் உளுந்த ஊற விட்டு வச்சிருக்கிறேன். இது 4 பூடு உள்ளி உரித்து வச்சிருக்கிறேன். இதை ரெண்டையும் நல்ல பசை போல் அரைப்போம். இதோட சேர்த்து உள்ளியை போடுவோம். நல்ல பசையாக அரைப்போம். அப்படி அரைச்சிருக்குன்னு பாருங்க, நல்ல பசை போல் அரைச்சிருக்கு. ஒரு கொத்து மாவுக்கு கணக்கான இந்த கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு போடுவோம். இது எள்ளு, எள்ளு இதில் 3 கரண்டி எள்ளு போடுவோம். இது சீரகம் மிளகு இடித்து தூளாக வச்சிருக்கிறேன். அதுலேயும் இந்த கரண்டியால் 2 கரண்டி போடுவோம். இதால் ஒரு கரண்டி மஞ்சள் போட போகிறோம். மஞ்சள் ஒரு கரண்டி. காரத்துக்கு தனி மிளகாத்தூள் அது ஒரு கரண்டி தான். அதை ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். இனி இந்த உளுந்தையும் உள்ளியையும் இதோட மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்க போடுவோம் மாவுக்க. இந்த உளுந்தும் உள்ளியும் விட்டதல்லோ, அப்போ ஒருக்கால் கலக்கி விடுவோம். கலக்கிட்டு இளஞ்சூட்டு சுடு தண்ணி கணக்காக விட்டு, அந்த ஒரு கொத்து மாவுக்கு தக்கன மாதிரி கணக்காக விட்டு திரட்டி கொண்டு வருவோம். இடியப்பத்துக்கு மா குழைக்கிற பதத்துக்கு எடுக்கணும் இதை.
ஒரு மாவும் எல்லாம் திரண்டு அப்படியே சூப்பராக வந்திருக்கு. என்ன இடியப்ப பதத்துக்கு வந்துட்டு இனி நாங்கள் இதை புளிஞ்சு எண்ணெய்க்க போடுவோம். இப்போ நாங்கள் அடுப்பை தட்டுவோம். தட்டிட்டு எண்ணெய் விட போகிறோம். இனி இந்த தட்டுக்கு சாடியாக எண்ணெயை போட்டுட்டு பூசி வச்சுட்டு, ரெண்டால் முறுக்கு புளிஞ்சால் எடுக்க ஈஸிக்காண்டி டக்குன எண்ணெயை பூசுவோம். பூசி இனி நாங்கள் முறுக்க புளிவோம். கணக்கான மாவை வச்சுட்டு எண்ணெய் கொதிச்சுட்டு இனி முறுக்க போடுவோம். பாருங்க பாருங்க, எண்ணெய் கொதிச்சு மேலே எலும்புது முறுக்கு. வெந்துட்டு பிரட்டி விடுவோம். பாருங்க, இப்போ பாருங்க முறுக்கு வெந்துட்டுது, எடுப்போம். ஒன்றும் முடியலை. முடியாததுக்கு காரணம் அந்த உளுந்து அரைச்சி போட்டு நாங்களே இல்லோ, அதுதான். சில பேர் உளுத்தம்மா போடுவீங்க உளுந்துக்கு பதிலாக. நான் உளுந்து தான் அரைச்சி போட்டேன்.